கனல் வீரம் பகுதி மூன்று, ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி. அன்புள்ள அன்பர்களே, தங்கள் அனைவரையும் கனல் வீரம் பகுதி மூன்று என்ற ஒளிப்பதிவுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். நாம் முதலில் கனல் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். பிரபஞ்ச அண்ட ஆற்றல் தேகத்திற்கு கிடைக்கும் போது அதனை கனல் என்று சொல்கிறோம். தேக ஆற்றலை பெறுகின்ற மற்ற உயிர்களுக்கும் மனித தேகத்திற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. மனிதன் அல்லாத மற்ற உயிர்கள் அண்டத்திலிருந்து அனலாக பெற்று உயிர் வாழ்கின்ற போது மனிதன் மட்டுமே அண்டத்திலிருந்து கனலை பெற்று உயிர் வாழ்கின்றான். கனலை பெற்றாலும் மனிதன் மற்ற உயிர்களைப் போல கனலில் இருந்து அனலை பிரித்து விலங்குகள் போலவே வாழ்கின்றான். இக்கு என்ற இறை ஆற்றலுக்கும் அனலும் ஆன கனலில் இறை ஆற்றலை விட்டுவிட்டு வெறும் அனலை மட்டும் மனிதன் பிடித்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்றான். கடவுள் என்ற கடவுள் ஆற்றலை மனிதன் மறந்தது மறந்ததின் காரணம் கனலின் அனலின் ஆதிக்கமே காரணம். இறை ஆற்றல் என்பது அண்ட ஆற்றலோடு அண்ட பேரறிவு சேர்ந்த நிலை என்பதை நினைவில் கொள்வோம். புறத்தே பாயும் இந்த அனல் சக்திக்கு வெளிச்சம் என்றே பெயர். வெளியே சென்று எச்சமாக மாறிவிடுவதால் அனலின் தன்மைக்கு வெளிச்சம் என பெயர் வைத்தார்கள் நம் சித்தர்கள். மனிதர்கள் மட்டுமே அனல் வாழ்க்கையிலிருந்து கனல் வாழ்க்கைக்கு செல்லும் தகுதி உடையவர்கள். தகுதி இருந்தாலும் கனலை நோக்கி செல்லும் பண்பை மனிதன் இழந்தே இருக்கின்றான். சதா காலமும் தன் தேக கனல் ஆற்றலை வெளிச்சமாக வெளியே விரயமாக்குவதால் மனிதனும் விலங்கியல் போலவே வாழ்க்கையை நடத்துகின்றான். எல்லா பக்தி யோக ஞான மார்க்கங்கள் வெளிச்சத்தை மையப்படுத்தியே சொல்லப்படுவதால் அவைகள் அனைத்தும் மனிதனை வெளிச்சத்துக்கே அழைத்து செல்கின்றன. மனிதனுக்கு கனலை பிடித்து கனலோடு வாழ வழியறியாது தவிக்கின்றான்.
கனலை பிடிக்க முதல் தகுதி நாம் நம் இருப்புத்தன்மைக்கு செல்ல வேண்டும். இந்த இருப்புத்தன்மை மனிதனுக்கு புரியாத ஒன்றாகவே இருக்கிறது. மனதிற்கு ஏதாவது பிடித்து கொள்ள ஒரு பொருள் இருந்தால் மட்டுமே பிடித்து கொள்ளும். அப்படியே மனமும் பழகி போய்விட்டது. பிறந்த குழந்தை முதல் இறக்கும் நிலை வரை மனிதனின் மனம் புறத்தே வெளியே பாய்ந்து பாய்ந்து சென்று உலகப் பொருள்களில் தன் முழு சக்தியை செலவழித்து கொண்டே இருக்கிறது. அப்படி வெளியே போகாமல் தனக்குள்ளே தான் மட்டுமே இருக்க மனதிற்கு முடியாமல் இருக்கிறது. தனக்குள்ளே தான் இருக்கும் பொழுது மனம் தன்னை அறியாது அண்ட ஆற்றலின் வரவால் அந்த ஆற்றலை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறது. ஒரு ஆற்றல் சதாகாலமும் நகர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி நகரும் ஆற்றலோடு மனம் சதாகாலமும் இறுக்கமான தொடர்பு கொண்டு உள்ளதால் அந்த ஆற்றல் ஐந்து பொறிகளின் வழியாக வெளியே பாய்ந்து செல்கிறது. அதை வழிநடத்த வேண்டிய மனம் அதற்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. அப்படி கட்டுப்பட்ட மனம் பொறி புலன்கள் வழியாக கட்டுண்ட ஆற்றலோடு வெளியே பொருள்கள் இடத்தில் பாய்ந்து பொருந்துகிறது. அப்படி சதாகாலமும் அந்த ஆற்றலோடு நன்றாக இணைந்து கொண்ட மனம் தன்னை விடுவித்து கொண்டால் மனம் தன்னில் தானாக இருக்கும். ஆற்றலோ வழிகாட்டல் இன்றி ஐந்து பொறிகள் மூலம் வெளியே செல்லாமல் தேகத்தில் உடலில் பாயத் தொடங்குகிறது. அப்படி உடலில் பாயும் அந்த ஆற்றல்தான் கனல் ஆற்றல். மனம் அந்த ஆற்றலோடு தன் தொடர்பை விடுவித்துக் கொள்வதுதான் யோகம். இது மிக அடிப்படையான உண்மை. மனதின் வழிகாட்டல் இல்லாமல் அண்ட ஆற்றல் சேரும் இடம் அறியாமல் தவித்து தேகத்திலே சேரும்போது தேக கனல் உருவாகிறது. இப்படி சேரும் இடமறிந்து சேர்ந்த கனலே தனக்கு என்ற ஓர் அறிவை பெற்றுக்கொள்கிறது. அந்த அறிவுதான் தோன்றா நிலையில் உள்ள விழிப்பு நிலை. மனதின் மூலம் மட்டுமே வெளியே சென்று நாசமான ஆற்றல் ஏற்கனவே மனதோடு தொடர்பு கொண்ட புற அறிவு தொடர்பு பதிவான சித்தத்தின் வழிகாட்டுதலின் மூலமாகவே செயல்படுகிறது.
மனதோடு தொடர்பு துண்டிக்கப்பட்ட ஆற்றல் மனதோடு கூடிய சித்தத்தின் மூலம் வெளியே செல்ல முடிவதில்லை. அது தேகத்தில் மட்டுமே கலக்க முடிகிறது. இந்த கலப்பு தான் கருப்பை கலப்பு. இந்த அண்ட ஆற்றல் மனதோடு தொடர்பை நீக்கியவுடன் சேர வேண்டிய இடம் அறிந்து சேருகிறது. இதில் அறிந்து என்ற சொல் மிக முக்கியமானது. இப்படி சேரும் இடம் அறிந்து சேர்ந்து கொண்ட அறிவுதான் விழிப்பு என்கிறோம். ஆகவேதான் விழிப்பு நிலையை எந்த புறத்தோற்றங்களையும் பற்றாமல் தான் பற்றி கொண்ட உள்தேக அறிவோடு உள்ளது. கண், காது, மூக்கு போன்ற பொறிகள் வெளியே தொடர்பு கொள்ளவே அமைக்கப்பட்டதாலும் தேக உள் தொடர்பை பற்ற முடியாததாலும் தேகத்தில் சென்ற ஆற்றல் தேக உணர்வாக மாறுகிறது. காட்டப்பட வேண்டிய எதுவும் இல்லை. ஆதலால் காட்டப்பட்டு அங்கே மட்டும் ஆற்றல் விரயமாகும் வாய்ப்பு இழந்து விடுவதால் கனல் ஆற்றலை ஒரு உணர்வாக மனம் உணர்கிறது. மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய மகா சக்தி வாய்ந்த உண்மை என்னவென்றால், தேக உணர்வு என்பது அண்ட ஆற்றல் கனலாற்றலாக தேகத்தை பற்றி கொள்வதே. கனல் அனுபவம் தேக உணர்வு அனுபவம். அப்படிப்பட்ட தேக உணர்வு அனுபவமே தெய்வீக சிவ உணர்வு. அப்படி தேக உணர்வை பெறவே மலையேறும் பயிற்சியை அன்பர்கள் பயிலுகின்றனர். கடினமான படிகளில் மலை ஏறும்போது அந்த உணர்வோடு ஒன்றி நிற்கும்போது கனல் பெருக்கத்தால் அளவற்ற அண்ட ஆற்றல் தேகம் பெறுவதால் படியேறுவதில் ஓர் இன்பம் கிடைக்கிறது. அந்த இன்பமே அதிகமான கனல் வரவின் அடையாளம். மனம் வெளியே செல்லும் சித்தத்தோடு தொடர்பை துண்டித்து தன்னில் தானாய் இருப்பதால் கனல் ஆற்றல் தேகத்தில் பாய மிகவும் உதவுகிறது. அந்த நிலையில் அண்ட ஆற்றல் தேகத்தில் கலக்கும் அனுபவ அறிவே ஓர் இன்பமாக உணர்வாக வெளிப்படுகிறது. அந்த ஒரு இன்பத்துக்குத்தான் மனிதன் தன் ஆற்றலை வெளியே செலுத்தி வெளிப்பொருள்களிடத்திலே தேடி முடிவிலே துன்பத்தை மட்டுமே அடைகின்றான். ஒரு குறிப்பிட்ட அண்ட ஆற்றலிலே பழகி வெளிப்பொருள்களிடத்திலே சென்று தொடர்பு கொண்டு இதுவரை பழக்கப்பட்டு விட்ட மனம் கடினமான படிகளில் ஏறும்போது இழந்த தேக ஆற்றலை ஈடு செய்ய தனிப்பெரும் கருணையாக பெரும் வெள்ளமாக வரும் அண்ட ஆற்றலை பயன்படுத்த மனம் பழகவில்லை.
இந்த நிலையில் மனம் தடுமாறாமல், செய்வது என்னதென்று அறியாமல் பெரும் வெள்ளமாக வரும் அண்ட ஆற்றலுக்கு பணிந்து நிற்கும் போது அந்த ஆற்றல் வெளியே செல்லாமல் தன் படைப்பான தேகத்தில் சுலபமாக சென்று தேக கனலாக மாறுகிறது. விழிப்பு நிலை உருவாகிறது. இங்கேதான் பணிவு என்ற அற்புத உண்மை வெளிப்படுகிறது. பணிவால் மட்டுமே மனம் அண்ட ஆற்றலை தேக ஆற்றலாக மாற்ற உதவி செய்கிறது. இன்றைய பயிற்சிகள் அன்பர்கள் நேற்றைய பதிவின் பிரகாரம் இரண்டு நிமிடங்கள் பெற்ற தேக கனல் அனுபவமான விழிப்பு சக்தியால் மேலும் ஒன்று முதல் இரண்டு நிமிடம் வரை நீடித்து மிக அதிக கனலை பெற முடிந்ததாக தொலைபேசியின் மூலம் தெரிவித்தது மிகவும் நிறைவு தந்தது. விழிப்பு நிலை நீடிப்பு என்ற ஒரு அற்புத மைய கருத்தினை மிக உறுதியாக அன்பர்கள் பற்றி கொண்டதால் இன்று மலையேற வெறும் ஏழு நிமிடங்களே ஆனதாம். முப்பத்தைந்து நிமிடத்திலிருந்து இருபத்தி மூன்று நிமிடங்கள் குறைந்து மேலும் பனிரெண்டு ஆகி வெறும் ஏழு நிமிடங்கள் ஆனது மிகப்பெரிய முன்னேற்றமே. கால இலக்குக்கு கால இலக்குக்கு முன்னாலேயே அன்பர்கள் விரைவாக மலையை இரண்டு நிமிடங்களில் ஏறி முடிப்பார்கள் என உறுதியாக தெரிகிறது என்று அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள். ஒன்று, சித்தத்தோடு தொடர்பு துண்டித்துக் கொள்வதால் அண்ட ஆற்றல் வெளியே செல்லாமல் தேக கனலாக தேகத்தின் உள்ளே செல்கிறது. இரண்டு, அப்படி சித்தத்தோடு தொடர்பை அறுக்க பெரும் வெள்ளமாக அண்ட ஆற்றலின் வரவை உண்டாக்குவது. மூன்று, அப்படி அண்ட ஆற்றலின் பெரும் வரவை பெற சிரமப்பட்டு தேக ஆற்றலை செலவழித்து அண்ட ஆற்றலின் ஈடுகட்டுதல் செயல் செயல்பாட்டினை துரிதப்படுத்துவது. நான்கு, செயலிழந்த மனதின் உதவியால் அண்ட ஆற்றலை தேக கனலாக பெறுவது. ஐந்து, அந்த அனுபவமே விழிப்பு நிலை அறிவாக மாறி அந்த அறிவின் மூலம் மனதின் செயல்பாட்டை மேலும் நிலைநிறுத்தி விழிப்பு நிலை நீடிப்பை பெறுவது. எல்லோருக்குமாக மலையேறி தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து எல்லோரும் பயனடைய உதவி செய்கின்ற அந்த ஐவருக்கு மிகவும் நன்றி. அண்ட ஆற்றலுக்கு நம் மனதின் மிக ஆழமான பணிவான வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.